வணக்கம் நண்பர்களே. நீங்கள் வாழ்க்கையின் பயணத்தில் எவ்வளவு வலியுறுத்தப்படுகிறீர்களோ அதற்கும் மேலாக ஒரு உண்மை உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், அவையெல்லாம் உங்களை வளர்க்கும் பாடங்களே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். அது என்ன என்றால், நீங்கள் ஏற்கனவே பெற்றதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை உணர்ந்தால் வாழ்க்கை மாற்றமடையும். உங்கள் மனம் அமைதியாய், உள்ளம் சந்தோஷமாய் நிரம்பும். இந்த பாடத்தை நான் இன்று உங்களுக்கு முழுமையாக சொல்லப் போகிறேன். எப்போதும் விரும்பும் மனதை விட்டுவிட்டு நன்றியுடன் வாழ்வதை கற்றுக்கொள்ளும் வழி இதுதான். மனிதர்கள் எப்பொழுதும் விரும்புவது அதிக பணம், புகழ், சக்தி, உறவுகள், வாழ்க்கை சாதனைகள். ஆனால் இந்த விருப்பம் எப்போதும் மனம் அமைதியாய் இருக்க அனுமதிப்பதில்லை. நாம் எப்பொழுதும் ஒப்பிடுகிறோம். அவர் செல்வமாக இருக்கிறார், நான் இல்லை. அவர் திறமையானவன், நான் குறைபாடு. இதனால் நம்முடைய மனம் எப்பொழுதும் கவலையுடன் நிரம்பி விடுகிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஏற்கனவே பெற்றதை மதிக்கவில்லை என்றால் எவ்வளவு சாதனைகளை பெறினாலும் மனம் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. அதாவது சந்தோஷம் என்பது வெளியில் அல்ல, உங்கள் உள்ளத்தில்தான் உள்ளது. சிறிய விஷயங்களை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை தேடுகிறோம். பெரிய வெற்றி, பெரிய பெயர், பெரிய சாதனை. ஆனால் உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டா? வாழ்க்கை பெரிய விஷயங்களால் அல்ல, சிறிய விஷயங்களால் தான் ஆனது. சூரியனின் முதல் கதிர், காற்றில் அசையும் இலை, ஒரு சிறிய புன்னகை, ஒரு மென்மையான வார்த்தை, இவைதான் வாழ்க்கையின் உண்மையான பொக்கிஷங்கள்.